ப்ரெஷர் குக்கரில் செஞ்ச உடனே கையை போட்டு திறந்து எடுக்கப்படாது. கொஞ்சம் எடுத்து பார்க்கணும். ஆவி பறக்கிறதுக்கு இப்படி விடணும். எல்லா ஆவியும் வெளியே வந்த கூட தான் ப்ரெஷர் குக்கரை திறக்கணும். நல்லா குடல் வந்து அவிஞ்சிட்டு இப்போ இதை தான் நம்ம வந்து சமைக்க. சட்டி வந்து நல்லா சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம என்ன செய்யணும், வெங்காயத்தை போட்டு ஃபஸ்ட்டுக்கு நல்லா வதக்கி எடுப்போம். மூணு பச்சை மிளகாய், கறிவேப்பிலை பூண்டுல பேஸ்ட் வந்து போடுறோம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து தக்காளி பழம் போடுவோம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அடுத்து வந்து சீரகம். இப்போ தண்ணியை ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிக்கும் வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் நம்ம என்ன செய்யணும்னா வெயிட் பண்ண வேண்டி வரும். கொதிக்குது. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்சு, அதாவது ஏலங்காய், கருவேப்பிட்டை, இஞ்சி கிழங்கு, வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு ப்ரெஷர் குக்கரில் போட்டு அவிச்சு வச்ச குடலை வந்து இதோட மிக்ஸ் பண்ண போகிறோம். சுவையான குடல் கறி, அதாவது மூதிரி ஸ்டைலில் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு.